வணக்கம் youarekalam YouTube நேயர்களே. இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட். ஸ்க்ரீன்ஷாட்னா என்னென்னு யோசிக்கிறீங்களா? ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய பிக்சர்ஸை வந்து எந்த பிக்சர்ஸ் வந்து அதிகமாக ஷேர் பண்ணியிருக்காங்களோ, அதிகமாக லைக் பண்ணியிருக்காங்களோ அந்த பிக்சர்ஸை வந்து நம்ம வந்து எடுத்து பேச போகிறோம். சரி, இன்றைக்கி வந்து எந்த பிக்சர்ஸை வந்து அதிகமாக ஷேர் பண்ணியிருக்காங்க, அதிகமாக லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டெல்லியில் நடக்கக்கூடிய விவசாய போராட்டத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு வந்து ஆதரவு வந்து அதிகமாக பெருகிட்டு வருது. ஸோ அதை தொடர்ந்து மெரினாவில் வந்து மாணவர் வந்து கடலுக்குள்ளே போய் வந்து தன்னுடைய போராட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சப்போர்ட் ஃபார்மர்ஸ் வந்து கடலுக்குள்ளே போய் சொல்கிறாங்க. அந்த மாணவர்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள், உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் வந்து நீங்கள் போராட்டம் பண்ண வேணாம், கொஞ்சம் வெளியில் வந்து போலீஸோட அனுமதியோட போராட்டம் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய முதல்வர் வந்து சும்மாவே இருக்கிறப்ப டெல்லியில் வந்து சுறுசுறுப்பான ஒரு முதல்வர் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து மிக்க நன்றி. தமிழர்களுக்கு எங்கே போனாலும் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நீதிபதி நம்ம கூடயே இருக்கார். சட்ட சிக்கல் எது வந்தாலும் அவரை வச்சு நம்ம பைசல் பண்ணிக்கலாம். ஸோ அவருடைய பேர் முன்னாள் நீதிபதி அவர்கள் மார்க்கண்டேய கட்ஜு அவர்களுக்கு வந்து சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதைத் தொடர்ந்து தஞ்சையைச் சேர்ந்த மாணவர்கள் வந்து வகுப்புகளை வந்து புறக்கணித்து விவசாயிகளுக்கு வந்து போராட்டத்திற்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து நாகை மாவட்டம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களும் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து போர்க்கொடி எடுத்து, கருப்பு கொடிகளை எடுத்து விவசாயிகளுக்கு வந்து விவசாய போராட்டத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா அவங்களும் வந்து 3 நேர உணவுகளை வந்து மூக்கு பிடிக்க தின்கிறார்கள். அதனால் வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை தொடர்ந்து திருச்சியிலிருந்து வந்து மேலும் 3000 எண்ணிக்கையில் கூடிய விவசாயிகள் வந்து டெல்லியை நோக்கி பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்க பயணம் வந்து வெற்றிகரமாக பாதுகாப்பாக நிறைவேற வாழ்த்துக்கள். மேலும் நிறைய விவசாயிகள் வந்து டெல்லியை நோக்கி பயணம் பண்ணதாக இருக்காங்க. கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ண தான் போகிறாங்கன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களுடைய போராட்டமும் இவங்களுடைய பயணமும் வெற்றி அமைய வாழ்த்துக்கள். இந்த சமயத்தில் வந்து மற்றொரு மாணவர்களுக்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழ் மாணவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து உணவு பரிமாறி அவங்களுக்கு தேவையான மருத்துவ செலவுகளையும் மருத்துவ மருந்துகளையும் வந்து அவங்களுக்கு கொடுத்து நம்ம தமிழக விவசாயிகளை வந்து விருந்தோம்பலை வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சிரம் தாழ்ந்த நன்றிகள்.
ஸோ என்னதான் டிஜிட்டல் இந்தியா வளர்ந்தாலும் அரிசியை வந்து நெட்லேருந்து டவுன்லோட் பண்ண முடியாது. அதை யோசிச்சுங்க. 3 நேரம் உணவு உண்ணும் ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திற்கு ஒருத்தனும் வந்து இந்த விவசாய போராட்டத்திற்கு வந்து சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் உங்களுடன் youarekalam YouTube channel. Subscribe பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஸ்டே ஆன் ஆன்லைன்.